ஹாய்மா, ஹாய் அக்கா, ஹாய்டி தங்கப்பிள்ளை, வாசாமி வணக்கம். தங்கப்பிள்ளை பேர் சொல்லுங்க. தேஜாராம் சகோ வணக்கம் கேரசமா சொல்லியிருக்காங்க. சிஎஸ்என்ஆ தமிழ் அன்பன் வணக்கம் சொல்லியிருக்காங்க. யாது முறை அவர்கள் கேள்வினா live இல் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் அட்வான்ஸ் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அருமை முருகன் ஹரி தேவதையின் குடும்பத்தினர் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மிக்க நன்றி காந்தி தங்கம்மா, உங்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் ஹரணிமாவோட இனிய தை திருநாள் நல்வாழ்த்துகள். மூத்தவர் கேஆர்சி பங்கு மூத்தவருக்கும் பொங்கல் வாழ்த்துகள். சூப்பர் குணானா நலம் நலமறி ஆவல் அப்படின்னு செஞ்சி என்ன சொல்லியிருக்காங்க. சங்கரண்ணா வணக்கம். முருகேசனை கூப்பிட்டுருக்காங்க. பேப்பராது என்னது என்ன பேப்பரா? ஈனா இசைமா இசை
இல்லாத ஊரிலே அடி ஆ.
முருகன் சகோ இனிய இரவு வணக்கம். சித்துவனை கூப்பிட்டுருக்காங்க. இசை ரசிகன் சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. அண்ணாமலை அண்ணா அப்படின்னு யாது முருகனை கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் கோமதிமா வணக்கம் வணக்கம். ஹாய் மகளே சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட மகளே? எல் எல்லாருக்கும் நம் பாசமலர் குடும்பம் சார்பாக ஹாப்பி பொங்கல்மா. மிக்க சந்தோஷம் கோமதிமா. வாருங்கள் கோமதிமா வணக்கம். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இத்தனை நாள் எங்க போயிட்டீங்க? இணையவழி உறவுகளே, ஈடில்லா வரவுகளே, வளமும் நலமும் பொங்கிட, அன்பும் பண்பும் பெருகிட, உறவும் நட்பும் நிலைத்திட அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள் அப்படின்னு சிஎஸ்என்ஐ அருமையா சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் சிஎஸ்என்ஆ. மகளிங்கம் அண்ணா, ஏ ஏம்ல உங்க ஸ்கூல் குரூப்ல இப்போ இப்போ எல்லாம் மெசேஜ் பண்ணிட்டே இருக்காங்க. Thank you ma'am thank you ma'am போட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு போட்டுட்டு இருக்காங்க? வீட்டு வாசல் கோலம் போட்டாச்சாமா? கோலத்துல பொங்க பானை கரும்பெல்லாம் வரைஞ்சு போஸ்ட்ல போடுமா பார்க்கணும். கண்டிப்பா வைரமண்ணா நான் போடுறேன். பொங்கல் பானையை பார்க்கணும்னு ஆசைப்பட்டே வைரமண்ணா. கண்டிப்பா வைரமண்ணா போடுறேன் அண்ணா பொங்கல் பானைய. அக்கா சொல்லுங்க ராஜன் தங்கம்மா என்ன சாமி? முருகன் சகோ இரவு வணக்கம் சங்கரன் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சிஎஸ் கேஆர்சி யாதும் ஊரே யாவரும் கேளு சங்கர் ப்ரோ அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு துரை செஞ்சு எனக்கு கூப்பிட்டுருக்காங்க. மலை அண்ணாமலை சகோதரர் அப்படின்னு காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் சரவணாண்ணா, வாங்க சரவணாண்ணா வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். வாங்க சரவணாண்ணா வணக்கம். சரவணாண்ணா எப்படி என்ன இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் வேலன்மா பொங்கல் ஆஹ் பொங்கல் ஆஹ் வேலன் என்ன எழுதிருக்கீங்க? நம்பாதீங்க, எல்லாமே பாப்பா தான் பண்ணுச்சு. நீ வேற. பாலண்ணா விஷ் you happy Pongal. சகோதரரே உங்களுக்கும் விஷ் you happy Pongal. தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க? ஆஹ் நீங்க என்னோட தங்கை மாதிரி இருக்கீங்க. பாண்டி சகோ மிக்க நன்றி, வளத்துடன் வாழ்க. என்னைய உங்க தங்கையாவே தத்து எடுத்துக்கோங்க, அதனால என்ன இருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஆஹ் சரி, என் மருமகள் தூங்கியாச்சா பாசம்? இல்ல கிஷோரன் இங்கதான் இருக்கா. பாருங்க உறவுகளை, என்னோட பேச்சு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது ஆஹ் அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு இருக்கும், சிகப்பு கலர்ல இருக்கு பாத்தீங்களா, சப்ஸ்கிரைப்னு இருக்கும். எனக்கு ஒரே ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க சரியா? எனக்கு அதுவே நீங்க செய்யற பெரிய பெரிய உதவி. இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க வந்து சூப்பர் thanks கூட பண்ணலாம், நான் வேணாம்லாம் சொல்ல மாட்டேன்.
சரியா? உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப பிடிச்சதுன்னா சூப்பர் thanks அல்ல சூப்பர் சாட் கூட பண்ணலாம், நோ பிரச்சனை. ஒரு நிமிஷம் சத்தம் சகோ வணக்கம். கேர்சிமா சொல்லியிருக்காங்க. கேர்சி ப்ரோ வணக்கம், ஹாப்பி பொங்கல் அப்படின்னு கோமதிமா சொல்லியிருக்காங்க. ஒரு நிமிஷம் சத்தம் சகோ ஹீரோ வணக்கம். சங்கர்னை கூப்பிட்டுருக்காங்க. பொங்கல் கொண்டாட்டத்தை ஒரு அழகான வீடியோவை போடுங்க. இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பா இசைமா, நம்ம வந்துட்டு கண்டிப்பா ஏதோ பண்ணி பாக்குறேன். ஓகே ஓகே வாங்க சரவண பவா பாலாண்ணா. காந்தி மகாலிங்கம் யாது முன்னே கூப்பிட்டுருக்காங்க. நாடக மீடியா உரிமை சத்தம் முன்னே கூப்பிட்டுருக்காங்க. ஐ ஆம் பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியா நீங்க? சரி சரி, ரொம்ப சந்தோஷம் சகோதரர். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? நீங்க பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கு. என்னோட சேனல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. கோமதி ராஜேந்திரன் சகோ கேரசமா சொல்லியிருக்காங்க. வீட்டு பிரச்சனை எல்லாம் live live ல சொல்லாதீங்க, அவங்க பாப்பாவுக்காக live வை உங்க வீட்டு ஓனர் சண்டைக்கு வர போறாங்க. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நம்ம பக்கத்து ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி கழுவிக்கணும், நம்ம தானே நடக்கிறோம். இதுல எல்லாம் ஒண்ணும் இல்ல கோமதி இதேமா. கோமதி சகோ இரவு வணக்கம். அனைவருக்கும் இரவு வணக்கம். ஹாய் அக்கா, ஹாய் ஹரிகர். ஐயோ ஹரிராம், உங்களோட ஐடி நான் எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கேன். யார் நீங்க? உங்க பேர் என்ன சொல்லுங்க தங்கப்பிள்ளை. சதீஷ் சகோ அப்படின்னு யாவது முன்னே கூப்பிட்டுருக்காங்க. யாருப்பா ஒளிந்திருந்து live பாக்குறவங்க? வாருங்கள் உறவுகளே. சூப்பர் கேஆர்சிமா. சித்திகுமார் சகோ நான் நலம் சாப்பிட்டேன், அனைவரும் நலமா? உங்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் முருகன் சொல்லியிருக்காங்க. யாதும் முறை யாருக்கு சகோதரரே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. சொல்ல துடிக்குது இதயம் சகோ இரவு வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. மெசேஜ் பண்ணுங்க. ஆமா கேஆர்சிமா சீர் வீடியோ.